அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும். பாடல் 6. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு 300 குடங்களில் நிறைத்து வைத்தார் குரவர்களெல்லாம் காய்ச்சி கடைந்தெடுத்தளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை அடைந்தவர் விடயமண்டின்றலைவரோ பசியிலாரே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் முண்டு 300 குடங்களில் நிறைத்து வைத்தார் குரவர்கள் எல்லாம் காய்ச்சி கடைந்தெடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை அடைந்தவர் விடயமன் தின்று அலைவரோ பசியிலாரே. உரை. பண்டைய ரிஷிகள் ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள் என்று 4 வேதங்களை நூலாக எழுதி வைத்தார்கள். அவைகள் கடலை போல் ஆழங்காண முடியாமல் படர்ந்து போய்கொண்டே இருக்கின்றது. அந்த வேதாந்தம் எனும் பாற்கடலில் இருந்து அமிர்தத்தை கடைந்தெடுத்து கொடுப்பதை போல் முன்னோர்கள் வேதம் சொன்னதை பல்லாயிரம் நூல்களாக படைத்து சென்றார். அவர்கள் சொன்னதையெல்லாம் சுருக்கி பாலை காய்ச்சி தயிராக்கி அத்தயிரை கடைந்து வெண்ணெய் எடுப்பது போல் எடுத்து இந்நூலை இயற்றி கொடுத்துள்ளேன். இந்த கைவல்ய நவநீதம் என்ற இந்நூலை கற்று தன்னை அறிந்தவர்கள் உலக போகங்களில் சிக்கி அலைவார்களோ? எல்லாம் பொய்யென்றுணர்ந்து பிரம்மம் ஒன்றே மெய்யென்று அறிந்து உலகில் உள்ள பொய் இன்பங்களை வெறுத்து மெய்யின்பம் அடைந்து எந்த பசியும் இல்லாது பிரம்ம சுகத்தில் மூழ்கி இருப்பார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.